Hello friends, welcome to A R T commentary. நீங்கள் பார்க்க போகிறது Ninja Kamul anime சீரிஸில் இருக்கக்கூடிய சீசன் ஒன்ல எபிசோட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட சீரிஸ் தான் பார்க்காதவங்க போய் பிளேலிஸ்ட்டில் இருக்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க எபிசோட்ஸ் எல்லாம். சரி வாங்க, இப்போ நான் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட் எபிசோட் போயிடலாம். Ninja Kamui season one episode three. Open பண்ணால் அப்படின்னா ஒரு இடத்த காமிக்கிறாங்க. வந்து நிறைய பாடி கார்ட்ஸ் செத்து போய் கிடக்குறானுங்க. அப்போ ஒருத்தன் என்னமோ நாலு பாடி கார்ட்ஸை கூப்பிட்டுட்டு காரில் உட்காந்துட்டு, ஐயோ கடவுளை எப்படியாச்சும் இந்த மான்ஸ்டர் இருந்து எப்படியாச்சும் என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்கான். அப்போ சைடில் இருக்கிற ரெண்டு பாடி கார்ட்ஸை ஒரு கை வந்து பிடிச்சி சாவடிக்க அப்படியே அவனையும் வந்து அது பிடிக்குது. அப்படியே அவனை போட்டு அந்த தலையை போட்டு நசுக்கும் போது அப்படியே அந்த காரு பேலன்ஸ் எடுத்து போய் க மரத்தில் மோதுது. அப்போ கண்ணாடியை பார்த்தா கண்ணாடியில் ரத்தமாக தெரிக்குது. அப்படியே அந்த காரும் அப்படியே வெடித்து சதறுது. இதெல்லாம் யார் பண்ணுறதுன்னு பார்த்தா சைட்லேருந்து ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டே வரான். அவன் வந்துட்டு வேலை முடிஞ்சுச்சு அப்படின்ட்டு இன்னொரு ஃபோட்டோ ஃபோன் எடுத்து இன்னொரு ஃபோட்டோவை பார்க்குறான். யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோவோட ஃபோட்டோ தான். நம்ம ஹீரோட ஃபோட்டோ பார்த்துட்டு கொஞ்சம் சைக்கோத்தனமாக பண்ணுறான். இது அட்டாக் பண்ண தான் காமிக்கிறாங்க. அவன் வந்து ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ அவனை பார்க்கறதுக்காக ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. அவர் அங்கே வந்து நின்னோடனே அந்த அட்டாக் பண்ணணும்னு சொல்கிறான். நீங்கள் கொடுத்த ரெண்டு வேலையை நான் ஒரு வேலையை முடிச்சிட்டேன், இன்னொரு வேலையை நான் சான்ஸ் கிடைக்கும் போது முடிச்சிடுறேன் மாஸ்டர் யாமாஜி அப்படிங்கிறான். இப்போ அந்த பாஸும் சொல்ல உட்காந்துட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான், இங்கே எப்பேற்பட்ட வெப்பன்ஸ் வேணாலும் பயன்படுத்தி எனக்கு பிரச்சனையே இல்லை, ஆனால் எனக்கு அவன் சாகணும்னு சொல்லும்போது அப்போ அந்த அட்டாக் பண்ணணும்னு சொல்கிறான். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பாஸ் நானா அப்படின்னு சொல்லும்போது ஷினோபிஸ் எல்லாருமே அவனோட எலிமி எனிமிஸை எலிமினேட் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருப்பானுங்க. அப்புறம் நிறைய ஷினோபிஸுக்கு நிறைய விதமான சீக்ரெட் டெக்னிக்கும் தெரியும், ஸோ நீ பார்த்துருந்துக்க அப்படின்னு இந்த பாஸ் சொல்கிறான். அப்போ அவனும் எனக்கு அதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாஸ், ஆனால் ஷி ஏரன் தான் இருக்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ஷினோபி, அவன் அவனோட ரெக்கார்ட்ஸ் எது மட்டும் எவனுமே பிரேக் பண்ணதில்லை இந்த ஜப்பானில். அது மட்டுமே இல்லாமல் அவனுக்கு நிறைய விதமான சீக்ரெட் டெக்னிக்கும் தெரியும், நிறைய விதமான ஃபைட்டிங் ஸ்டைலையும் மாஸ்டர் பண்ணியிருக்கான். ஆனால் இப்போ அவனை கொல்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அட்டாக் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். அப்போ அந்த பாஸு சொல்கிறான், ஏய் ரொம்பலாம் சந்தோஷப்படாத, டாக்டர்ஸே அவனை செத்துட்டேன்னு கன்ஃபார்ம் பண்ணியும் திரும்ப உயிரோடு வந்திருக்கான், நிச்சயமாக அந்த ஏன்ஷியன் சீக்ரெட் டெக்னிக் தான் அவன் பயன்படுத்தின்னு சொல்லும்போது, ஓ அந்த ஏன்ஷியன் சீக்ரெட் டெக்னிக்கா சரி அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவன் பாஸும் சொல்கிறான், நீ எப்படியாச்சும் அவனை கொன்னாகணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாஸ், ஆனால் ஒரு நிமிஷம் இன்னொருத்தனை பற்றி சொல்லவே இல்லையே, தி ரீப்பர் அப்படிங்கிறானுங்க. அப்படியே அங்கிட்டேருந்து கட் பண்ணி ரீப்பர் இருக்கிற இடத்த தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தா நிறைய பேர் செத்து போய் கிடக்குறானுங்க. அப்போ அந்த வெள்ளை மாஸ்க் போட்டுருக்கணும், ஏசா இவனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ உன்னை உன் முன்னாடி எவ்வளோ பெரிய ஷினோபி இருந்தாலும் அவங்கள நீ ஈஸியாக தோற்கடிச்சிருவ, ஆனால் இப்போ நீ உனக்கு கொடுத்த மிஷினில் தவறிட்ட, உன் கடமையை நீ தவறிட்ட, ஏ ஏறனை கொல்கிற மிஷினில் நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நீ இனிமேல் எங்களுக்கு தேவைப்பட மாட்ட, ஸோ அதனால் நாங்கள் உன்னை இப்போ கொல்ல போகிறோம் அப்படிங்கிற அந்த ம வெள்ளை மாஸ்க் போட்டவன். அப்போ ரெண்டு பேரும் சண்டை போடலாம் ரெடியாக இருக்கும்போது அந்த வெள்ளை மாஸ்க் போட்டவனை ஒரு கத்தியில் கையை வச்சுட்டு அவனோட டெக்னிக் யூஸ் பண்ணுறான். அப்போது ச ஒரு காற்று மட்டும் அவன் சுவால்லேருந்து வருது, அது மொத்த இடத்தையும் சும்மா வெடிக்க வச்சுட்டு அட்டாக் பண்ணுது. இதுலேருந்து யாரும் தப்பிக்க முடியாதுன்னு சொல்கிறப்ப அவனும் வரான். அந்த ஜாயிங்கிறவனும் வரும்போது ஏன் நீ எப்படி தப்பிச்சது, நான் இதை திரும்பவும் பயன்படுத்தணும் போல் அவன் பார்க்கும்போது பார்த்தா அவன் கையில் கத்தி இல்லை, உன் கத்தி எங்கன்னு பார்த்தா அவன் வகுத்துல சொருகி இருக்கு. அவன் அப்படியே அந்த அதிர்ச்சியில் கீழே விழுகுறான். அப்போ விழுந்தவன் சொல்கிறான், நீ வந்து எங்களோட சேர்ந்துரு அப்படின்னு சொல்லும்போது நான் ஒன்று இப்போ ஒன்றும் ஜா இல்லை, நான் இப்போ ரீப்பர் அப்படிங்கிறான். அப்படியே அங்கிட்டிருந்து அப்படியே அந்த திரும்ப அந்த கான்வர்சேஷனுக்கு வந்துட்டானுங்க. அப்போ அந்த பாஸு சொல்கிறான், ரீப்பர் முன்னாடி எந்த ஷினோபியாலையும் நிற்க முடியல, ஆனால் ஒருத்தனை ஒருத்தனை அவனால் தோற்கடிக்க முடியாது, அது ஏரன் தான், ஏரன் முன்னாடி யார் போனாலும் அவங்கள கொன்றுவான், ஸோ நீ ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொல்கிறானுங்க. அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணி நம்ம மைக்கோட ஆஃபீஸில் தான் காமிக்கிறாங்க. இப்போ பார்த்தா மைக்கு சரியாக ஷாக்கில் போயிருக்கான். என்னென்னு பார்த்தா அந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு சைனீஸ் மாஃபியா கேங்கோட தான் அது. அங்கே வந்து நிறைய மாஃபியா வேலைலாம் பண்ணிகிட்டு இருந்திருக்கானுங்க. அப்போ அந்த ஆஃபீஸர் சொல்ல ஆரம்பிக்க, அதனால தான் அந்த இடத்த சீல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நம்ம மைக்கை கத்துறாரு, டேய் அங்கே ஒழுங்காக ஒரு இன்வெஸ்டிகேஷன் கூட பண்ண நடக்கலடா, அங்கே வந்து ட்ரேடிங் வேறு பண்ணிகிட்டு இருக்கானுங்க, அதை பற்றி ஒன்றுமே இன்வெஸ்டிகேஷன் கூட பண்ணாமல் அதுக்குள்ளே சீல் பண்ணின்னு சொல்லும்போது அப்போ அவனும் சொல்கிறான், சார் அவன் ஏதோ இப்போ வயிற்று பொழப்புக்காக அப்படி சின்னதாக ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு சொல்கிறானுங்க. அப்போ நம்ம மைக்கோ, அடே உங்களெல்லாம் வச்சுட்டு என்னத்த பண்ணுறது அப்படின்னு சொல்லி காண்டாகிறான். அப்போ அவனோட சுப்ரீ ஆஃபீஸர் அங்கே வந்துட்டு மைக் வந்துட்டா கொஞ்சம் பேசணும் வான்னு சொல்லும்போது நம்ம மைக்கோ, அடச்சா இவன் வேற வந்துட்டானே, இருக்கிற டென்ஷன் பத்தாதுன்னு அப்படின்னு டென்ஷனில் போகிறாரு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பார்க்கில் வந்து உட்காந்துட்டு இருக்கானுங்க. அப்போ அந்த சுப்ரீ ஆஃபீஸர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, மைக் நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், ஏன்னா நீ நேற்று நடந்த பிரச்சனையில் வேறு நீ வேறு இருந்திருக்க, அதுவும் முகம் தெரியாத ஒருத்தனோட போய் வேறு அங்கே இருந்திருக்க அந்த பிரச்சனையில். ஸோ அந்த பிரச்சனை நீ சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இதுக்கு மேலே நீ உன் வேலையை தொடர்றது வந்து கஷ்டம்தான். ஸோ அதனால் நீ ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு உன் ஃபேமிலியோட சந்தோஷமாக இரு அப்படின்னு நம்ம மைக்கிட்ட சொல்லும்போது அது நம்ம மைக்கோ சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லை, இந்த க கேஸை நான் விசாரிச்சே ஆகணும், இந்த கேஸை ஒரு வேளை ஊசா கம்பெனி கூட சம்மந்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த சுப்பீரியர் ஆஃபீஸர், அப்போ நீ கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்தே ஆகணும், ஸோ இந்த உன்னோட ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த ரிட்டையர்மெண்ட் லெட்டரை கொடுக்குறாரு. நம்ம மைக்கும் அதை வாங்கிட்டு அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணிட்டு தான் காமிக்கிறானுங்க. அப்படியே நம்ம ஹீரோ அவங்களுக்குள்ளே உட்காந்து வெப்பனை செஞ்சுட்டு இருக்கான், அவனுக்கு தேவையான வெப்பனை. அப்போ அவனும் அவன் ஃபேமிலியை கொண்டு வந்து நினச்சி பார்த்துட்டு அப்படியே முடியாமல் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கான், ஷாக்காக ஒரு முடியாமல். ஏதோ ஒரு கார் சத்தம் கேட்குது. நம்ம ஹீரோ என்னன்னு வந்து பார்த்தா நம்ம வந்தது யாருன்னு பார்த்தா நம்ம ஹீ மைக்கு தான் வந்துட்டு ரிட்டைர்மெண்ட் ஆன கையோடு வந்துட்டான். எல்லாத்தையும் அங்கக்குள்ளே எடுத்து வச்சுட்ருக்கான் பொருள்லாம் எடுத்து வச்சே சொல்ல ஆரம்பிக்கிறான், என்னப்பா பயந்துட்டியா, ஒன்றும் கவலைப்படாத, என் நேவிகேஷன்லாம் நான் ஆஃப் பண்ணிட்டேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவோ எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் கவலை இல்லை, ஏன்னா என்னை தேடி யாரும் வர முடியாது, என்னை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சரி ஆனால் உனக்கு ஹெல்ப் பண்ண பாவத்துக்கு எனக்கு எனக்கு ரிட்டைர்மெண்ட் வாங்க வச்சிட்டல அப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன சாப்பிட்லாமா, வாத்து பிரியாணி ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாத்து எடுத்து காமிக்கிறாரு. நம்ம மைக்கோ அவன் சேகரித்த ஃபோட்டோலாம் கொண்டு வந்து காமிச்சு நம்ம மைக்கோ சொல்கிறான், இந்த வெப்பன்ஸ் எல்லாமே ஒரு ஸ்பெஷலான மெட்டலால் ரெடியாக இருக்குது, இந்த ஸ்பெஷலான மெட்டல் மொத்தமும் ஊசா கம்பெனியோட லிங்காக இருக்குன்னு சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு இருக்கான். அப்போ நம்ம மைக்கும் சொல்கிறான், இந்த ஏ என்னால் இதில் எதுவும் பண்ண முடியாமல் போச்சு, ஏன்னா எங்கள் எஃப்பிஐ டிபார்ட்மெண்ட்டே அவன் கைக்குள்ள அவனுங்க கைக்குள்ளே வச்சுருக்கானுங்க, அந்த ஊசா கம்பெனி ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை ஏதோ பண்ணிகிட்டு இருக்கானுங்க, நம்ம அட்டாக் பண்ண நிஞ்சாஸ் வேறு யாருன்னு தெரில, அப்படின்னு நம்ம மைக் சொல்கிறாரு. அப்போ நம்ம ஹீரோவோ என்னோடய ஃபேமிலி கொன்னவனுங்க அவனுக்கு தான், ஸோ அவனுங்களை நான் சும்மா விட மாட்டேன், அவனுங்களை நான் கொன்னே தீருவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ நம்ம மைக்கோ என்னது கொன்னே தீருவியா, எனக்கு மட்டும் ஒரு சான்ஸ் கிடச்சிட்டு உன்னை அரெஸ்ட் பண்ணி போட்டுருவேன், ஆனால் அது இதுக்கு முன்னாடி முடியும் தான், இதுக்கு மேலே அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது ரிட்டையர்மெண்ட்டை தூக்கிட்டு நெருப்பில் போட்டு என்னை பொறுத்த முடியும் என்னை சுற்றி இருக்க எல்லாருமே திருடனுங்க தான், ஏன்னா எல்லாருமே எனக்கு எவனை நம்புறதுனே தெரில, ஏன்னா என்னோடய டிபார்ட்மெண்ட்டே அவனுங்க கையில் இருக்கும்போது அவனுங்க எப்படி நம்ம நம்ப முடியும்னு தெரில, ஸோ அதனால் இந்த விஷயத்த நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், உனக்கு நம்பிக்கையாக தான் இருப்பேன், ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு நம்ம மைக் சொல்கிறாரு. அப்போ நம்ம ஹீரோவோ சரின்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட கப்பை கையில் கொடுத்துட்டு அப்படியே ஜூஸை ஆல்கஹால் ஊற்றுறான். அப்போ நம்ம மைக்கோ குடிச்சிட்டு குடிக்க போகும்போது ஏன் இதில் ஒன்றும் விஷம் கிஷம் கலக்கலையே அப்படின்னு கேட்கும்போது இது வேறு எனர்ஜி ட்ரிங்க்லாம் குடி அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு அவனுக்கு பேசிகிட்டு இருக்கும்போது கதவு திறக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. ரெண்டு பேரும் என்னன்னு ஷாக்கில் பார்த்தா அந்த வாத்து தான் வந்து நிற்கிது. அப்போ இன்றைக்கி வாத்து பிரியாணி கன்ஃபார்மு. நம்ம ஹீரோவும் மைக்கும் ஒரு ஓப்பன் தேட்டர் இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கானுங்க. அங்கே நம்ம மைக்கோ கத்துறாரு, உனக்கு வரதுக்கு இவ்வளோ நேரமாக கத்தும் போது யாருன்னு பார்த்தா நம்ம எம்மா தான். நம்ம எம்மா வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைக்கை கேட்குறாரு, என்ன வேலையெல்லாம் இருக்கா, ஜா கார்லாம் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜா பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ நம்ம எம்மாவை சொல்கிறாங்க, உங்கள் காருக்கு அப்படி என்னதான் ஆச்சு இப்படி கந்தர் கோலமாக இப்போ கிடக்குன்னு கேட்கும்போது நம்ம மைக்கை சொல்கிறாரு, என் காருக்கு என்ன குறை அப்படின்னு நம்ம மைக் கேட்குறாரு. அப்போ நம்ம ஹீரோவை அந்த எம்மாவோட காரை பற்றி சொல்கிறான். டுவெண்ட்டீன்த் செஞ்சுரியில் செய்யப்பட்ட ரொம்பவே டெக்னீஷியன்ஸு ரொம்பவே பார்த்து பார்த்து செய்யப்பட்ட கார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எம்மாவோ சினோபிஸ்னா சும்மாவா எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறே அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவை மைக்கும் முறைச்சி பார்க்குறான். அப்போ நம்ம மைக்கோ சொல்கிறாரு, அட எப்பா இவன் நமக்கு நம்பிக்கையான ஆள் தான்ப்பா, ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது நம்ம எம்மாவோ ஆமாம் ஷினோபிஸை பற்றி எனக்கு இன்னும் நிறைய கேள்வி இருக்குது, நான் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மைக்கோ தலையில் தட்டி ஏ விஷ் டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணி கேட்கும்போது ஆ ஊசா கம்பெனியை பற்றின டேட்டாஸ் தான் எனக்கு நான் கலெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ளே வாங்க அப்படின்னு நம்ம எம்மா சொல்கிறாங்க. எது இந்த காருக்குள்ளேயே நம்ம மைக் கேட்கும்போது உள்ளே வந்து தான் பாருங்களே அப்படின்னு நம்ம எம்மா சொல்கிறாங்க. சரி நான் உள்ளே போய் உட்காந்தா ரெண்டு பேர்த்துக்கு சீட்டே பத்தலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருப்பா அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரானுங்க. அப்போ நம்ம எம்மாவோ டக்குன்னு உள்ளே பார்த்தா நடமாடு கம்ப்யூட்டர் மாட்டம் இருக்குது காரு. டக்கு டக்குன்னு ஒன்று ரெண்டு பட்டனை தட்டிட்டு உள்ளே நடக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாதுக்காக வெளியே ஸ்க்ரீன் எல்லாத்தையும் போட்டு மறைச்சிட்றா. அப்போ நம்ம எம்மாவோ அந்த ஊசா கம்பெனியை பற்றின டேட்டாஸ் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறா. இப்போ நம்ம எம்மாவோட கார் மொத்தமும் ஸ்க்ரீனாக வர நம்ம மைக் கொஞ்சம் ஷாக் ஆகுது. அப்புறம் எம்மாவும் சொல்கிறாங்க, இது மொத்தத்தையும் கஸ்டமைஸ் பண்ணது நான் தான், இப்போ அந்த ஊசா கம்பெனியை பற்றின மொத்த டேட்டாவும் என்னோட கை விரலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஊசா கம்பெனியை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஊசா கம்பெனி வந்து மிலிட்ரி, மெடிக்கல்ஸ், எக்கனாமிக்ஸ், இன்ஜினியரிங் அப்படி இப்போ அதிகபட்சமான துறையில் வந்து அவங்களோட கால் தடத்தை பதிச்சு வச்சுருக்கானுங்க. அது மட்டுமே இல்லாமல் இது ஒரு குளோபல் லெவலில் இருக்கக்கூடிய கம்பெனி அப்படின்னு நம்ம எம்மா சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கம்பெனியை பற்றின ஒரு ரூமர் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரூமர் அப்படின்னு நம்ம மைக் கேட்குறாரு. அப்போ நம்ம எம்மாவை சொல்கிறாங்க, இவனுங்க கம்பெனி கீழே ஒரு பிளாக் ஆர்கனைசேஷன் வச்சுக்கிட்டு அவனுங்க கம்பெனிக்கு எதிராக இருக்கவனுங்களா போட்டு தள்ளுற மாட்டமும் சொல்கிறாங்க. அதை கவர் பண்ணுறதுக்காக நிறைய விதமான ஜேர்னலிஸ்ட் ஜேர்னலிஸ்ட் அது மட்டுமே இல்லாமல் போலீஸ், எஃப்பிஐ இதெல்லாம் அவனுங்க கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம எம்மா. அப்போ நம்ம எம்மா சொல்கிறாங்க, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பாருங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம மைக்கோ பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. இவர் அந்த யூரோப்லேருந்து வந்த ஒரு பிஸ்னஸ் மேன் தான் கேட்கும்போது, ஆமாம் இவர் இவர் அந்த யூரோப்லேருந்து வந்த பிஸ்னஸ் மேன் தான், இவர் யா இவர் ஒரு கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறதா இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நாள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். ஆனால் அவர் இறந்த கொஞ்ச நாள்லேயே ஊசா கம்பெனி அந்த க அவர் பார்ட்னர்ஷிப் வச்சுருக்க அந்த கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டாங்க. ஸோ இதில் வந்து ஊசா கம்பெனியும் அந்த மர்டர் பண்ணியிருக்கலாம், ஆனால் அது வந்து யா இந்த யாருக்குமே தெரியாமல் அதை மறைச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம எம்மா சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. அதை கேட்டு நம்ம மைக்கு கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு, என்னடா இது நிஞ்சாஸு இந்த ஊசா கம்பெனி ரொம்ப தலைவலி பிடிச்ச வேலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைக் டென்ஷனாக நம்ம ஹீரோவோ அந்த ஊசா கம்பெனியை பார்த்துட்டு கொஞ்சம் முறைக்கிறான். அப்போ அங்கிட்டிருந்து கட் பண்ணி இந்த ஊசா கம்பெனியில் தான் காமிக்கிறானுங்க. அங்கே வந்து ஏதோ ஒரு இன்வென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ அங்கே வந்து ரிசர்ச் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு யாகு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கானுங்க. அப்போ அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தன், நீ என் ஃப்ரெண்டாக கிடச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது யாருன்னு பார்த்தா அந்த ஆடு சொல்லிட்டு இருந்தான்ல ஊசா கம்பெனி is best கம்பெனின்னு, அவன் தான் அங்கே சொல்லிகிட்டு இருக்கான், நீ என் ஃப்ரெண்டாக கிடச்சதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு. அப்போ அந்த ஃப்ரெண்டாக இருக்கணும்னு சொல்கிறான், நம்ம கண்டுபிடிச்சிருக்க இந்த ஜென்ரேட்டர் மூலமாக ஊசா கம்பெனிக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டி நம்மளால் எடுக்க முடியும், நம்மளால் ஒரு செகண்டுக்கு two point two million electricity எடுக்க முடியும், இது மூலியமாக நம்மளால் ஒயர்லெஸ் டிவைஸ் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும் ஈஸியாக அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். அப்போ அந்த அந்த ஆட் மூஞ்சி சொல்கிறான், ஆமாம் ஊசா கம்பெனி is best company அப்படி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே போகிறான். எங்கே போகிறான்னு பார்த்தா நம்ம யாமாகுச்சி இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கான். அப்போ அந்த கண்ணாடி போட்டால் நம்ம யாமாகுச்சிக்கிட்ட என்ன பார்ட்னர் வந்து ரொம்ப நேரம் ஆச்சா சொல்லி இந்த டின்னர் ஏற்பாடு பண்ணிருக்கலாமே அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ நம்ம யாமாகுச்சி ஒரு ஃபோட்டோ தூக்கி போடுறாரு. ஓ இந்த இதா, நான் என்னோடய வெப்பன்ஸை டெஸ்ட் பண்ணுறதுக்காக அப்படி அனுப்பிச்சி விட்டு அட்டாக் பண்ண வச்சது தான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம யாமாகுச்சியை முறைக்கும்போது, சரி ஓகே ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதுக்கு இப்படி முறைக்கிறீங்க, இனிமேல் எது பண்ணுறதா இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லிட்டே பண்ணுறேன், ஆனால் நிஞ்சாஸ் எல்லாமே ஒரு சூப்பரான டெஸ்ட் சப்ஜெக்ட் தானேப்பா, அதனால தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம யாமாகுச்சி எந்திரிச்சு இனிமேல் ஏதாச்சும் பண்ணுறதுனா சொல்லிட்டு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோ இருக்கிற இடத்த திரும்ப காமிக்கிறானுங்க. அப்போ அங்கே நம்ம எம்மாவை சொல்கிறாங்க, அந்த ஃபோட்டோலாம் போட்டு காமிக்கிறாங்க. அதாவது ஊசா சிட்டியை பற்றி காமிச்சிட்டு இருக்கானுங்க. இப்போ நகரம் சும்மா பெருசாக தான் அழகாக தான் இருக்குது. அப்போ வந்து நம்ம ஹீரோ ஏதோ ஒன்று சென்ஸ் பண்ணுறான், யாரோ அட்டாக் பண்ண வர மாட்டேங்கன்னு நம்ம மைக்கு தள்ளி விட்றான். பார்த்தா இடையிலே ஒரு கத்தி வந்து சொருகுது. நம்ம அம்மாவை பார்த்துட்டு என்னடா இங்கே நடக்குதுன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ வண்டி எடு அப்படின்னு சொன்னோடனே நம்ம அம்மாவை ஓடிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மைக்கு கன் எடுத்து சுடுறாரு. அப்போ நம்ம அம்மாவை கத்துறாங்க, ஏய் அது என்னோட கார், என்னோட கார் எதுக்கு இப்படி டேமேஜ் பண்ணுறீங்க கத்தும்போது நம்ம ஹீரோவை டக்குன்னு அவனோட பவரை யூஸ் பண்ணி பார்க்குறான், அவன் எங்கே இருக்கான்னு. இங்கே தான் இருக்கான்னு சொல்லிட்டு அவன் ஒரு கத்தி எடுத்து குத்தவும் டக்குன்னு அந்த க போயிட்டான், கீழே விழுந்துட்டான் போல். அப்போ நம்ம அம்மாவை சொல்கிறாங்க, எப்பா இந்த நிஞ்சா வாழ்க்கை உண்மையிலே த்ரில்லாக தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு லாரிக்காரன் வந்து நங்குன்னு வந்து அடித்து தூக்குறான். அது அப்படியே ஒரு கடலில் போய் மோதிட்டு கீழே விழுகும் போது நம்ம ஹீரோ அப்படியே கொஞ்சம் லைட்டாக மயக்கத்தோடு எந்திரிக்கிறான். அப்போ பார்த்தா எம்மாவும் மைக்கும் கொஞ்சம் ரத்தத்தை ரத்த வெள்ளத்தில் கிடக்குறானுங்க. அப்போ அங்கிட்டிருந்து பார்த்தா அந்த அட்டாக் வாங்கினவனும் எந்திரிச்சு நின்றுட்டு டக்குன்னு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நம்ம ஹீரோவும் டக்குன்னு அங்கிட்டிருந்து எஸ்கேப் ஆகி வந்து எஸ்கேப் ஆகிட்டு அவனோட சரிக்கு சமமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இந்த சண்டை எப்பயும் போய் ஓடுற சண்டையை விட செம செம்மையாக இருக்கும். சும்மா அவன் பறந்தடிக்க நம்ம ஹீரோ அடிக்க, அவன் கத்தி விட்டு அடிக்க நம்ம ஹீரோவும் கத்தி விட்டு அடிக்க, சும்மா செம்மையாக போயிட்டு இருக்கு இந்த ஃபைட்டு. அப்போ அந்த அட்டாக் பண்ணவனோட நம்ம ஹீரோ சரிசமமாக போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கான். அவன் திடீர்னு டென்டகல்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி அட்டாக் பண்ணவும் நம்ம ஹீரோ அந்த டென்டகல்ஸ் வந்து தான் எஸ்கேப் ஆகிறான். ஆனால் ஒரு டென்டகல் வந்து அவன் நம்ம ஹீரோட முதலே காயத்தை போடவும் நம்ம ஹீரோ காண்டாயிட்டு உடனே அவனோட நிஞ்சுட்சு யூஸ் பண்ணி அவனுக்கு நிறைய கையை வர வச்சுட்டு அவனோட சண்டை போட்டுட்டு இருக்கான். ஆனால் அந்த டென்டகல்ஸ் வந்து அவனோட அந்த நிறைய கையும் சுற்றி போட்டு பிடிச்சிக்குது. அப்போ நம்ம ஹீரோ என்னையோடா பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவனை செவுத்துல போட்டு அந்த டென்டகல்ஸை வச்சு அடித்து முடிக்கிறான். அப்போ அவனும் மிசைல்ஸ்லாம் விட்டு அட்டாக் பண்ண நம்ம ஹீரோ அதை வந்து தப்பிக்கலாம்னு பார்த்தா அந்த டென்டகல்ஸ் மூலியமாக நம்ம ஹீரோ பிடிச்சி இருக்கிறான். அப்போ நம்ம ஹீரோ அவனோட கத்தியை தூக்கி வீசி மிசைலை தடுத்து நிறுத்திட்டு ஜம்ப் பண்ணி அட்டாக் பண்ணலாம்னு வந்தால் அவன் வாய் உடம்பு மொத்தத்துலேருந்து நிறைய குட்டி குட்டி மிசைல்ஸாக விட்றான். அப்போ நம்ம ஹீரோ அது வந்து தப்பிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு தப்பிச்சு வந்து ட ஒரு கத்தி அவனோட வகுத்தை விட்டு அட்டாக் பண்ணிட்டு டக்குன்னு அவன் வாயில் வந்து சொருகி அவனை கொன்றுறான். அப்படியே நம்ம ஹீரோ அவனை அப்படியே இழுத்துட்டு போயிட்டு மொட்டை மாடியில் இருந்துக்கிட்டு அப்படியே அவன் கழுத்தில் இருக்க கேமரா மட்டும் பிடிங்கிட்டு அப்படியே தூக்கி இந்த கேமராவிலேயே யார் பார்க்குறான்னு பார்த்தா அது இந்த நாய் தான் பார்த்துட்டு இருக்கு. அப்போ நம்ம ஹீரோவை அந்த கேமராவை வச்சுக்கிட்டு உன் சாவு என் கையில் தாங்கிற மட்டும் சிம்பாலிக்காக காமிக்கிறான். அதை பார்த்து அந்த நாய் சிரிக்க அப்போ நம்ம ஹீரோ அந்த கேமரா கீழே போட்டு உடச்சிட்றான். அப்படியே அங்கிட்டிருந்து கொஞ்ச நேரம் கழிச்சு காமிக்கிறான். நம்ம மைக்கி அம்மாயும் வந்து போலீஸ் வந்து காப்பாற்றிடுறாங்க. அப்போ நம்ம ஹீரோவும் எல்லாத்தையும் எடுத்து வச்சு கிளம்பலான்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோட பேக்கில் இருக்கிற ஃபோன்லேருந்து சவுண்ட் வருது. அப்போ நம்ம ஹீரோவும் பேக் ஓப்பன் பண்ணி பார்த்தா நிறைய செல் வச்சுருக்கான். அப்போ அது வந்து ஒரு ஃபோன் மட்டும் அடிச்சுட்டு இருக்க நம்ம ஹீரோவும் அதை அட்டன் பண்ணுறான். என்ன ஏகன் எப்படி இருக்குன்னு கேட்கும் போது நம்ம ஹீரோ ஷாக் ஆகிறதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் போடுற எபிசோட்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye guys.